பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஃபோர்த்து சம்மு. பின்வரும் கணங்களை பட்டியல் முறையில் எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பட்டியல் முறையினா எப்படி எழுதுவோம்னா, இவங்க வந்து இங்கே வ அதாவது சென்டென்ஸாக கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம நம்பர்ஸு அப்படின்னு எழுதணும். அதுதான் பட்டியல் முறை, பட்டியலிட்டு எழுதணும். இருபதுக்கும் குறைவான இரட்டைப்படை இயல் எண்களின் கணம். இயல் எண்கள்னால் முதல்ல என்னென்னு தெரியணும். இயல் எண்கள்னால் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அது வந்து இரட்டைப்படையிலன்னு சொல்லியிருக்காங்க. ஜீரோலேருந்து zero one two three etcetera infinity வரைக்கும் இருக்கும். இருபதுக்கும் குறைவான, அப்போ இருபதுக்கும் கீழேன்னு சொல்லிட்டாங்க. அப்போது அதில் நம்மளுக்கு இரட்டைப்படை எண்கள் என்னென்னா ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு. இதுதான். ஏன்னா இருபதுக்கும் குறைவானு சொல்லியிருக்காங்க. அப்போது ஏங்கிறது இந்த இரட்டைப்படை இயல் எண்கள் வந்து இருபதுக்குள்ளே இது மட்டும்தான் வரும். அடுத்தது செகண்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, B equal to y e colon semicolon y equal to one divide by two n comma n belongs to capital என்ல இருக்குது. இந்த என்னங்கிற வேல்யூ நேச்சுரல் நம்பராக இருக்கும். நேச்சுரல் நம்பர்னால் இயல் எண்கள், இயல் எண்ணாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இயல் எண்கள் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு எதுக்குள்ளே முடியுதுன்னா ஃபைவ் வரைக்கும் அவங்க எடுக்க சொல்லி போட்டிருக்காங்க. இப்போ ஃபைவ் வரைக்கும்னா எப்படி வரும்? பி ஈக்குவல் டு இங்கே வந்து ஒன் டிவைடு டூ, இங்கே ஒன்று, ஒன் டு ஃபைவ் வரைக்கும் போட சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு இங்கே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க n less than or equal to five. அப்போது என் வந்து எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்னா ஒன்னில் இருந்து, ஒன்னிலேருந்து எதில் ஸ்டார்ட் ஆகும்னா ஃபைவ் வரைக்கும். ஏன்னா இங்கே லெஸ் தென் ஆர் ஈக்குவல்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபைவ் வரைக்கும் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஒன்லேருந்து ஃபைவ் வரைக்கும் என்னோட values one two three four five இது கொடுக்க சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் போய் இந்த வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணால் ஃபஸ்ட்டு ஒன் பை டூன்னு கிடைக்கும். டூ கொடுக்கும்போது two into two four, one by four. Three கொடுக்கும்போது one divide two into three சிக்ஸ்ன்னு ஆகிடும். அடுத்து ஒன் டிவைடு ஃபோர் கொடுக்கணும், டூ இன்ட்டு ஃபோர் எயிட்டு ஆகிடும். அடுத்து one divide two into five கொடுக்கும்போது டென் ஆகிடும், டூ இன்ட்டு ஃபைவ் டென் ஆகிடும். இதுதான் பி பட்டியல் முறையில் எழுதியாச்சு. அடுத்தது C, x does not x என்பது ஒரு முழு கண எண் மற்றும் இருபத்தி ஏழு less than x less than இரநூற்றி பதினாறு. இந்த எக்ஸுங்கிற வேல்யூ ஒரு முழு கண எண்ணாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து எதுலேருந்து எதுக்குள்ளே இருக்குதுன்னா இருபத்தி ஏழுலேருந்து இரநூத்தி பதினாறு அதுக்குள்ளே இருக்கிற வேல்யூஸை எழுதணும். இருபத்தி ஏழு ஆல்ரெடி அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இப்போ இருபத்தி ஏழுங்கிறது எது வரும்? க முழு கணம்னா கணம்னா முதல்ல க்யூப் பண்ணுறது, க்யூப் பண்ணுறது தான் கணம். அப்போ இதை த்ரீயை க்யூப் பண்ணால் டுவெண்ட்டி செவனு. அதேமாரி ஃபோரை க்யூப் பண்ணணும். ஃபோரை க்யூப் பண்ணால் என்ன வரும்னா அறுபத்தி நாலு. அது மாதிரி ஃபைவை க்யூப் பண்ணணும். ஃபைவை க்யூப் பண்ணணுன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்னு வரும். அடுத்தது சிக்ஸு க்யூப் பண்ணணுன்னா இரநூத்தி பதினாறு வரும். இப்போது இங்கே எதுலேருந்து எது வரைக்கும் கொடுத்துருக்காங்க? இருபத்தி ஏழுலேருந்து இரநூத்தி பதினாறு கொடுத்துட்டாங்க. ஆனால் ஈக்குவல்னு சொல்லலை, இதையும் எடுக்கணும்னு சொல்லலை, இதுக்குள்ளே இருக்கிறது, இதை தவிர இதுக்குள்ளே இருக்கிற முழு கண எண் தான் எடுக்க சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன இருக்கும்? ஃபோர் கியூப் ஃபைவ் கியூப் தான் இருக்கும். அப்போ அறுபத்தி நாலு நூற்றி இருபத்தஞ்சி. அப்போ சியோட வேல் கணம் என்னன்னா அறுபத்தி நாலு கமா நூற்றி இருபத்தி அஞ்சு. இதுதான் பட்டியல் முறை, சிக்கான பட்டியல் முறை. அடுத்தது டி என்ன கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸு, எக்ஸ் வந்து எதில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா இசட்டு. இசட்டுனா என்னன்னா இன்டிஜர், முழு எண்கள். முழு எண்கள்னா plus zero, plus or minus one, plus or minus two, plus or minus three etcetera infinitive. இதுதான் இன்டிஜர்ஸ். இன்டிஜர்ஸ்னால் முழு எண்கள். இது வந்து அவங்க ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, minus five less than x less than or equal to two. அதாவது மைனஸ் ஃபைவ்ல இருந்து ஃபைவுக்கு மேலே எது வரைக்கும்னா டூ வரைக்கும் எடுத்துக்க சொல்லியிருக்காங்க எக்ஸோடைய வேல்யூ. அப்போ என்ன வரும்? மைனஸ் ஃபைவ் எடுக்க சொல்ல, ஏன்னா லெஸ் தென் ஆர் ஈக்குவல்னு கொடுக்கல, மைனஸ் ஃபைவ்க்கு அடுத்தது நம்பர் தான் சொல்லியிருக்காங்க. அப்போ minus four, minus three, minus two, minus one, zero, one, two வந்து ஈக்குவல் கொடுத்துருக்காங்க. அப்போ டூவையும் எடுத்துக்கணும். ஈக்குவல் கொடுக்கலனா எடுக்கக்கூடாது. இதுக்கும் இதுக்கும் இடைப்பட்ட நம்பர் மட்டும் தான் எடுக்கணும். இங்கே ஈக்குவல் டூன்னு கொடுத்துருக்கும் போது நம்ம டூ வரைக்கும் எடுத்துக்கணும். அவ்வளோதான். இதுதான் டியோட பட்டியல் முறை.